ஜனாதிபதிக்கே காலக்கெடு விதித்த தீர்ப்பு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேட்கப்பட்ட 14 கேள்வியால் வந்த சிக்கல். வருகிற 22ஆம் தேதி நடக்கப் போகும் அதிரடி சம்பவம். வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது ரொம்பவே வித்தியாசமானது. குறிப்பாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பிரதமர் மற்றும் அவர்களால் தேர்வு செய்யப்படும் ஜனாதிபதியை விட தங்களுக்கே கூடுதலான அதிகாரம் இருப்பது போன்று செயல்பட்டு வருகிறார்கள். தங்களது அதிகாரத்தை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக மத்தியில் ஆளும் அரசு கொண்டு வரும் முக்கிய சட்டங்களுக்கு இவர்கள் தடை போட்டு விடுகிறார்கள். அந்த அளவுக்கு மொத்த அதிகாரமும் நாங்களே என்பது போன்றுதான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஜனாதிபதியின் கீழ் செயல்பட்டு வரும் ஆளுநர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பது போன்று தமிழக ஆளுநர் ரவிக்கு எதிராக 10 மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் அந்த மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் தங்களது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்தார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் கவர்னர்கள் மட்டுமின்றி ஜனாதிபதியாக இருந்தாலும் எந்த ஒரு மசோதாக்களுக்கும் 3 மாதத்தில் ஒப்புதல் கொடுத்துவிட வேண்டும் என்றும் கெடு விதித்தார்கள். இப்படி ஜனாதிபதிக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கெடு விதித்தது நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது தற்போது அவர்களுக்கு எதிராகவும் திரும்பி நிற்கிறது. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது, நீதிமன்றத்தின் அதிகாரம் என்ன, ஜனாதிபதி மாளிகை அதிகாரம் என்ன என்பது குறித்து ஒரு 14 கேள்விகளை ஜனாதிபதி draupadimurmu உச்ச நீதிமன்றத்தை நோக்கி எழுப்பியிருந்தார். அதற்கு உடனடியாக தங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஆனால் உச்ச நீதிமன்றத்தால் அதற்கு உடனடியாக விளக்கம் கொடுக்க முடியவில்லை. நாட்டில் உள்ள மற்ற உயர் பதவிகளை எல்லாம் விட தங்களுக்கு மட்டுமே அதிகப்படியான அதிகாரம் உள்ளது என்று உச்ச நீதிமன்றம் செயல்படுவதால் அதற்கு ஒரு சரியான செக் வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே 14 கேள்விகளை எழுப்பியிருந்தார் ஜனாதிபதி. அதனால் தான் அதற்கு உடனடியாக பதில் கொடுக்க முடியாமல் கால அவகாசம் கேட்டது உச்ச நீதிமன்றம். இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களில் அதற்கு எத்தகைய விளக்கம் கொடுக்கலாம் என்று ஆலோசித்து வந்து அவர்கள் வருகிற ஜூலை 22ஆம் தேதி ஜனாதிபதி draupadimurmu அனுப்பிய 14 கேள்விகள் சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறார்கள். இந்த வழக்கை தலைமை நீதிபதி ஹவாய் மற்றும் சூரியகாந்த், விக்ரம்நாத், AS. Chandurkar, PS Narasimha ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரிக்கப் போகிறது. இப்படி ஜனாதிபதியின் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த கேள்விக்கு உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி உள்ளிட்ட 5 நீதிபதிகள் அமர்வு பதிலளிக்கப் போவதால் அந்த கேள்விகளுக்கான பதிலை இந்திய நாடே எதிர்நோக்கி காத்திருக்கிறது. அதோடு அந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் எப்படிப்பட்ட தீர்ப்பளிக்கப் போகிறது, அந்த தீர்ப்பை ஜனாதிபதி மாளிகை ஏற்றுக்கொள்ளுமா, இல்லை அதற்கு எதிர்கருத்து வெளியிடுமா என்பது போன்ற கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறி உச்சநீதிமன்றம் தனது கேள்விகளுக்கு பதில் கொடுத்தால் அதற்கு உடனடியாக சரியான பதிலடி கொடுக்கவும் சீனியர் சட்ட மேதைகளை தயார்படுத்தி வைத்துள்ளாராம் ஜனாதிபதி draupadimurmu.
அதனால் இந்த விவகாரத்தினால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள பல ஓட்டைகளும் அம்பலத்துக்கு வந்து பொதுமக்களுக்கு சட்டத்தின் மீதுள்ள நம்பிக்கையை குறைக்கும் வகையிலான சம்பவங்கள் கூட நடக்க வாய்ப்பிருப்பதாக சில சட்ட வல்லுநர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகிறது என்கிற செய்திகள் வெளியானதும் பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் பல்வேறு கேள்விகள் உச்சநீதிமன்றத்தை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு மாநில அரசு அனுப்பும் மசோதாவை ஜனாதிபதி மாளிகை ஒரு மாதமோ அல்லது 3 மாதத்திலோ ஒப்புதல் கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்லும் உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு வழக்கையும் காலக்கெடு இல்லாமல் 5 ஆண்டு 10 ஆண்டு என்று இழுத்தடிப்பது ஏன்? இதுபோன்ற வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வராமல் நீண்ட காலம் இழுத்தடிக்கும் நீதிபதிகளுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும் அல்லது அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கான புதிய சட்டத்தையும் கொண்டு வர வேண்டும். அதோடு பொதுமக்கள் எந்த ஒரு தவறு செய்தாலும் அதற்கு உடனே நீதிமன்ற கூண்டில் ஏற்றி தண்டனை கொடுக்கிறார்கள். ஆனால் அப்படி பொதுமக்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய நீதிபதிகள் தவறு செய்தால் அவர்கள் ஏன் கூண்டில் ஏற்றப்படுவதில்லை? நீதிபதிகள் மீது ஏன் வழக்கு பதிவு செய்ய முடியவில்லை? சட்டம் என்பது அனைத்து குடிமகன்களுக்கும் சமமானது என்று கூறும்போது ஏன் தவறு செய்யும் நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க முடிவதில்லை? இப்படி நீதித்துறையை சார்ந்தவர்களே தவறு செய்தால் அவர்களுக்கு பொதுமக்களுக்கு தண்டனை கொடுத்து என்ன அருகதை உள்ளது என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதோடு ஒரு மத்திய அமைச்சரோ மாநில அமைச்சரோ குற்றம் செய்தால் அவர்கள் மீது எப்படி கைது செய்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறதோ அதே போன்று நீதிபதிகள் தவறு செய்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு கொலிஜியத்தை மாற்றி அமைக்க வேண்டும். பொதுமக்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய நீதிபதிகள் தவறு செய்தாலும் அவர்களுக்கும் உடனடியாக தண்டனை கொடுக்க வேண்டும். அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று சொல்லி அவர்களை பாதுகாக்க கூடாது. மாநில அரசு அனுப்பும் மசோதாவுக்கு ஒரே மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் உச்ச நீதிமன்றம் ஜனாதிபதி அனுப்பிய 14 கேள்விகளுக்கு பதில் கொடுக்க 2 மாதங்கள் எடுத்துக்கொள்வது ஏன்? மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நீதி, இவர்களுக்கு மட்டும் ஒரு நீதியா என்றும் உச்ச நீதிமன்றத்தை நோக்கி பொதுமக்கள் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். அடுத்த செய்தி, வைகோவுக்கு திமுக வைத்த செக். மதிமுகவை உடைத்து புதிய கட்சி தொடங்க வைத்த மு.க. ஸ்டாலின். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை கொத்தடிமைகள் போன்று நடத்தி வருகிறார். கடந்த 4 ஆண்டுகளாக அவர்கள் தனிப்பட்ட முறையில் எந்த அரசியலும் செய்யாமல் திமுகவுக்கு ஜால்ரா போடுவதையே தங்களது அரசியலாக்கிவிட்டார்கள். இதனால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பொதுமக்கள் மத்தியிலும் ஏகப்பட்ட கெட்ட பெயர். அதோடு மீண்டும் திமுக கூட்டணியை தொடர வேண்டுமானால் தங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் வேண்டும் என்று அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அத்தனை கட்சிகளுமே கொடிபிடித்து வருகின்றன. குறிப்பாக காங்கிரஸ், விசிக கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதோடு அதிகப்படியான தொகுதிகளும் கேட்டு வருகிறார்கள். ஆனால் வைகோ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதை விட்டுவிட்டு கூடுதல் தொகுதி கேட்டு வருகிறார். கடந்த முறை 6 தொகுதி கொடுத்த நிலையில் இந்த முறை 12 தொகுதி கொடுக்க வேண்டும் என்று திமுகவிடம் கேட்டுக்கொண்டு வருகிறார். ஆனால் மு.க. ஸ்டாலினோ கடந்த தேர்தலை விட ஒரு தொகுதி கூட அதிகமாக தருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தொடர்ந்து கூறி வருகிறாராம். இதனால் ஆத்திரமடைந்த வைகோ திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி பாஜக கூட்டணியில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த செய்தி மு.க. ஸ்டாலின் காதுக்கு சென்றதை அடுத்து வைகோவுக்கு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவரது கட்சியிலிருந்து 3 புள்ளிகளை செந்தில் பாலாஜி மூலம் திமுகவுக்கு இழுத்தார். இது இரண்டு கட்சிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதங்களை ஏற்படுத்தியது. அதையடுத்து மு.க. ஸ்டாலினிடத்தில் சமரசம் பேசினார் வைகோ. என்றாலும் தேர்தல் இருக்கும்போது திமுக கூட்டணியிலிருந்து வைகோ வெளியேறி விடுவார் என்கிற சந்தேகம் மு.க. ஸ்டாலினுக்கு தெரிந்துவிட்டதால் தற்போது வைகோவின் மதிமுகவிலிருந்து வெளியேறிய 17 பேரை வைத்து மதிமுகவுக்கு எதிராக அண்ணா மதிமுக என்கிற பெயரில் ஒரு புதிய கட்சியை தொடங்க வைத்துள்ளார் ஸ்டாலின். அதோடு தமிழ்நாடு முழுக்க மதிமுக மீது அதிருப்தியில் இருக்கும் அத்தனை பேரையும் இந்த கட்சியில் சேருங்கள் என்றும் வைகோவுக்கு ஒரு புதிய செக் வைத்துள்ளார். முன்பு திமுகவை உடைத்துதான் மதிமுகவை ஆரம்பித்த நிலையில் தற்போது மதிமுகவையே உடைத்து அண்ணா மதிமுக என்கிற கட்சியை மு.க. ஸ்டாலின் தொடங்க வைத்து விட்டாரே என்று கடுமையான கலவரத்தில் இருந்து வருகிறார் வைகோ. இதனால் மு.க. ஸ்டாலினிடத்தில் மோதலில் ஈடுபட முடியாமல் தடுமாறி கொண்டு வர வைகோ இனிமேலும் திமுக கூட்டணியில் இருக்க மாட்டார் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அதோடு வைகோ திமுக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டாலும் கூட அண்ணா மதிமுகவை சேர்ந்தவர்களை திமுகவில் இணைத்துக் கொள்வதற்கு மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே மதிமுகவை ஆரம்பித்த போது ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு கருணாநிதியை கடுமையாக எதிர்த்து வந்தார் வைகோ. அதனால் அடுத்தபடியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தபடி மீண்டும் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக வைகோ அரசியல் செய்ய போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நடிகர் விஜய்க்கு அதிர்ச்சி கொடுத்த சர்வே முடிவு. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிடும் நிலையில் நடிகர் விஜயும் கூட்டணி அமைக்கப் போவதாக சொல்லிக் கொண்டு வருகிறார். என்றாலும் எதிர்பார்த்தபடி எந்த ஒரு கட்சியும் அவரது கூட்டணியில் இதுவரை இணையவில்லை. அதனால் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் தனித்து போட்டியிடலாம் என்றும் விஜய் கூறி வருகிறாராம். அதை அடுத்து தனித்து போட்டியிட்டால் தனது கட்சிக்கு எந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அவர் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு மூலம் ஒரு சர்வே நடத்தியிருக்கிறார். அந்த சர்வே முடிவில் விஜயின் கட்சி தனித்து போட்டியிட்டால் அவர் கட்சியில் அவர் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்புள்ளதாம். அதுவும் அவருக்கு எதிராக திமுக அதிமுக கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டியிட்டால் அவரும் வெற்றி பெற முடியாதாம். அவர்களின் கூட்டணியில் உள்ள சிறிய கட்சிகளின் வேட்பாளர்கள் போட்டியிட்டால் மட்டுமே விஜயால் கூட வெற்றி பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றபடி விஜய் கட்சியின் சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் தோல்வியைத்தான் அடைவார்களாம். அதிலும் வட தமிழகத்தில் போட்டியிட்டால் மட்டுமே விஜய்க்கு கூட வெற்றி வாய்ப்பு உள்ளதாம். தென் தமிழகத்தில் அவருக்கு போதுமான மக்கள் ஆதரவு இல்லை என்றும் அந்த சர்வே முடிவு தெரிவித்திருக்கிறது. என்றாலும் சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு 10 முதல் 12% ஓட்டுகள் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இப்படி தனக்கு ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் வந்ததை அடுத்து திமுக அதிமுக கூட்டணிக்கு செல்லும் 2-3 கட்சிகளாவது தன் பக்கம் இழுத்துவிட வேண்டும் என்ற முயற்சியில் விஜய் தீவிரம் காட்டி வருவதாக தமிழக வெற்றிக்கழக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.